கேரள மாநிலம் வயநாட்டில் இன்று வரையில் கிட்டத்தட்ட முன்னூறு நபர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல நபர்கள் இதில் மரணமடைந்திருப்பார்கள் என்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. இந்த விஷயம் உலகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பெரியவர்கள் முதல் சிறு குழந்தை வரை அனைவரும் இந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன், விலங்குகள் கூட இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்காகவும் நாம் துஆ செய்வோம், பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இவர்கள் அனைவரும் சஹீதுகள், உயிர் தியாகிகள் ஆவார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பிளேக் நோயால் இறந்தவர்கள், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற வியாதிகளால் இறந்தவர்கள், தண்ணீரில் மூழ்கி இறந்தவர்கள், வீடு கட்டிடம் ஆகியவை இடிந்து விழும்போது அதனுடைய இடிபாட்டில் சிக்கி இறந்தவர்கள், அவர்கள் அனைவரும் அல்லாஹுடைய பாதையில் சஹீதானவர்கள், அதாவது இறை பாதையில் உயிர் தியாகம் செய்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் புகாரி என்ற ஹதீஸ் கிதாபிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கத்தை தருவானாக. இவர்களுடைய குடும்பத்திற்கு மன ஆறுதலை அல்லாஹ் கொடுப்பானாக. அல்லாஹ்வே மிக உயர்ந்தவர்.